நான் அவையிலே அமர்ந்திருக்கின்றேன் அமைச்சர் சகாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் மீது நடனமாடினார்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் இப்படி கேவலமான செயலில் ஈடுபட்ட கட்சி திமுக கட்சி என்பதை நாம் உணர வேண்டும் இவர்கள் எப்படி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார்கள் ஒரு சட்டமேற்ற மாமன்றத்திலே இப்படிப்பட்ட கேவலமான முறையில் நடந்து கொண்ட கட்சி திமுக கட்சி குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் நைட்பி உங்கள் பசியாக எங்கள் பசி பேசணும் ஆட்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் ஏண்டைய தினம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் நிறைவு செய்து ஐம்பத்தி நாலாவது ஆண்டு காலத்திலே அணியடித்து வைத்திருக்கின்றோம் இந்த ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழா என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த விழாவாக இருக்கின்றது சட்டமன்ற என்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நம்முடைய பொன்மண புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நீக்கிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அண்ணா திமுகவை தொடங்கினார் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திரு கருணாநிதி அவர்கள் அண்ணாவில் கண்ட கனவை மாறாக நடந்து கொண்ட காரணத்தினாலே பேர் அண்ணா கண்ட கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த அண்ணா திமுகவை தொடங்கினார் அவர் நீக்கப்பட்ட போது தமிழ்நாடு முழுவதும் போர்களமாக மாறியது எங்கே பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் சாலை மறியல் அந்த அளவுக்கு மகிழ்ச்சியுடைய எழுச்சி பார்க்கப்பட்டது மக்களுடைய எழுச்சி பார்க்கப்பட்டது அப்படி தானாக எழுச்சி பெற்ற இயக்கம் அதிமுக இயக்கம் அதோடு பொருளச்சம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இயக்கத்தை தோற்றுவித்த பிறகு அவர் சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய சட்டமன்ற துண்டிக்கப்பட்டது அவர் மீது சட்டமன்றத்தில் அந்த பேப்பர் வெயிட் அவர் மீது எரிந்து தாக்கப்பட்டது சட்டமன்றத்தில் வைக்கப்பட்ட புத்தகங்கள் அவர் மீது வீசி எரிந்து தாக்கப்பட்டது அப்பொழுதும் பொன்மலைச் சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன்னுடைய பேச்சை நிறுத்தவில்லை அப்பொழுது குறிப்பிட்டார் சட்டமன்றம் செத்துவிட்டது மீண்டும் இந்த ராமச்சந்திரன் சட்டமன்றத்திலே நுழைகின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய பேராதரவை பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக நுழைவேண்டும் சபதம் ஏற்றார் அந்த சமத்தின் அடிப்படையிலே மக்களை சந்தித்தார் வெற்றி பெற்றார் முதலமைச்சராக சட்டமன்றத்திலே நுழைந்த பெருமை நம்முடைய தலைவரை சாரும் அதே போல பேர் அண்ணாவிடத்திலே நம்முடைய இதயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேர்தல் நிதி கொடுப்பேன் என்று சொன்ன போது அண்ணா அவர்கள் நீங்கள் சில லட்சம் பல லட்சம் போதாது உங்களுடைய முகத்தை காட்டினால் போதும் பல லட்சம் வாக்குகள் கிடைக்கும் என்றார் அப்பொழுதே மக்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும் அவருடைய மறைவுக்கு பிறகு நம்முடைய இயக்கம் இரண்டாக பிளந்தது ஒரு பக்கம் சேவல் ஒரு பக்கம் புறா பிரிந்த இயக்கத்தை ஒன்றாக சேர்த்திய பெருமை நம்முடைய இதயம் புரட்சி தலை அம்மாவை சாரும் இந்தியாவில் எத்தனையோ இயக்கம் இருந்தது காங்கிரஸ் பிரிந்தது ஒன்றா சேர்ல கம்யூனிஸ்ட் பிரிஞ்சது ஒன்றா சேர்ல திமுக பிரிந்தது ஒன்றாக சேரவில்லை ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்த இயக்கத்தை ஒன்றாக சேர்த்திய பெருமை மாண்பு புரட்சி தலைவர் அம்மாவை சாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்பொழுது நம்முடைய இதயதையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதயதையும் புரட்சி தலைவி அம்மாவுக்கு கொள்கை பரப்பு செயலாளராக பொறுப்பை கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்களுடைய செல்வாக்கை பெற்ற தலைவி புரட்சி தலைவி அம்மா

இரண்டாக இயக்கம் பிறந்தபோது ஒரு பக்கம் புறா ஒரு பக்கம் சேவல் அம்மா தலைமையிலே நாங்கள் இருந்தோம் சில பேர் ஜானகி அம்மா பக்கம் இருந்தாங்க அப்பொழுது சுமார் இருபத்தி ஒன்பது பேர்கள் வெற்றி பெற்றோம் முதலிலே இருபத்தி ஏழு பிறகு ஒன்றாக இணைந்த பிறகு இரண்டு இருபத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்றோம் இதே புரட்சி தலைவி அம்மா அம்மாவில் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அப்பொழுது சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது பெண் என்றும் பாராமல் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்று பாராமல் ஒரு சட்டமேற்ற மாமன்றத்திலேயே ஒரு முதலமைச்சர் திரு கருணாநிதி அமர்ந்திருக்கின்ற பொழுது அப்பொழுது நானும் அம்மா அவர்களுடைய கருணையால் நான் எடப்பாடி சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று சேவல் சட்டத்தில் வெற்றி பெற்று அம்மாவோடு பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது என்றும் என் கண் இந்த காட்சி இருந்து கொண்டிருக்கின்றது அப்பொழுது அம்மா சட்டமன்றத்திலே கொண்டிருந்த பொழுது திடீரென்று தொடர்ந்தார்கள் புத்தகத்தை வீசி எறிந்து அம்மாவை தாக்கினார்கள் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் சில அமைச்சர்கள் அம்மாவை தாக்கினார்கள் அம்மா தலைமுடியை பிடித்து இழுத்தார்கள் அம்மா சேலை பிடித்து இழித்தார்கள் அப்படிப்பட்ட கோர காட்சி சட்டமீற்ற மாமன்றத்திலே நடைபெற்றுகின்ற நிகழ்வு இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும் ஒரு பெண் என்று எதிர்கட்சி தலைவர் என்று பெறாமல் சட்டம் ஈற்ற மாமன்றத்தில் இப்படிப்பட்ட ஒரு திமுக ஆட்சியிலே நடைபெற்றது அப்பொழுது புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏற்றார்கள் மீண்டும் இந்த சட்டமன்றத்துக்கு நுழைகின்ற பொழுது பொதுமக்களை சந்தித்து நியாயம் கேட்டு பொதுமக்கள் ஆதரவோடு நான் வெற்றி பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்தில் நுழைவேன் என்று சபதமேற்றார் அதே போல மக்களை சந்தித்தார் நியாயம் கேட்டார் வெற்றி பெற்றார் தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்திலே நுழைந்தார் அதுதான் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற வரலாறு எத்தனை பேர் நம்ம இயக்கத்தை பற்றி விமர்சனம் செய்கின்றார்கள் வேறு இந்த இயக்கத்தையாவது விமர்சனம் செய்கின்றார்களா கிராமத்திலே சொல்லுவார்கள் பழுத்த மரத்திலே தான் கல்லடி விழுகும் என்று மக்கள் செல்வாக்கு படைத்த கட்சி மீதுதான் இன்றைக்கு பல்வேறு வகையிலே இன்றைக்கு அவது ஒரு பிரச்சாரங்களை செய்து வருகின்றார்கள் வேற எந்த கட்சி பித்தும் யாரும் நினைப்பதில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் செல்வாக்கு மிக்க கட்சி அதனால் நம் மீது அத்தனை பேரும் எரிந்து கொண்டு இருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல சிந்தித்து பார்க்க வேண்டும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது மேதக ஆளுநர் அவர்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்து அந்த ஆணையின்படி சட்டப்பேரவை தலைவர்கள் என்னிடத்திலே நீங்கள் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அதன்படி சட்டப்பேரவை தலைவருடைய அறிவிப்பு கிடங்க சட்டமன்ற கூட்டப்பட்டது சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார் அப்பொழுது நடந்த சம்பவம் எல்லா தொலைக்காட்சியிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்து அவையிலே அமர்ந்திருக்கின்றேன் அமைச்சர் சகாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் அவன் மேஜின் மீது ஏறி நடனமாடினார்கள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் இப்படி கேவலமான செயலில் ஈடுபட்ட கட்சி திமுக கட்சி என்பதை நாம் உணர வேண்டும் இவர்கள் இவர்கள் எப்படி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வார்கள் ஒரு மாமன்றத்திலே இப்படிப்பட்ட கேவலமான முறையில் நடந்து கொண்ட கட்சி கட்சி பிறகு பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டது அது தாக்கு பிடிக்க முடியாமல் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளியிலே வந்து சட்டையை கிழித்துக் கொண்டு வெளியிலே வந்தார் சட்டை கிழித்துக் கொண்டு வந்தால் என்றால் என்ன என்று பொருள் உங்களுக்கே தெரியும் சட்டை யார் கிழித்துக் கொள்வார் அதுதான் அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதே நிலையிலே தான் ஸ்டாலின் இருப்பார் ஸ்டாலின் அவர்களே அண்ணா திமுக தாக்க தாக்க அண்ணா திமுக வளர்ந்து கொண்டுதான் இருக்கும் ஆட்சி பொறுப்பேற்று ஆண்டு ஆண்டு காலம் இந்த திராவிட கழக ஆட்சியில் என்ன சாதனை படைத்தீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சிந்தித்து பாருங்கள் அனைத்து முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் முடிக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் வெட்டி ரிப்பன் கட்டி அதை கட் பண்ணி திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் வேற என்ன சாதனை செய்தீர்கள் இந்த இந்த நாலரை ஆண்டு காலம் வீணடிக்கப்பட்டு விட்டது இந்த நாலரை ஆண்டு காலத்தில் துறை துறை வாரியாக லஞ்ச ஊழல் நிறைந்து விட்டது எல்லா துறையிலும் லஞ்சலாம் லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது இந்தியாவிலேயே ஊழல் நிறைந்த மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்லிக்கிட்ட அளவுக்கு ஒரு மிக மோசமான கேவலமான ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது சிந்தித்து பார்க்க வேண்டும் மக்களை பற்றி சிந்திப்பதற்கு நேரம் இல்லை குடும்பத்தை பற்றி சிந்திக்கின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் திமுக என்றால் குடும்பம் குடும்பம் என்றால் திமுக அது ஒரு கம் கட்சி அல்ல ஒரு கார்பரேட் கம்பெனி தமிழகத்திலே குடும்ப ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது தமிழகத்திற்கு நான்கு முதலமைச்சர் இருக்கின்றார்கள் நான்கு அதிகார மையம் இருக்கின்றது ஒன்று திரு ஸ்டாலின் இரண்டு உதயநிதி ஸ்டாலின் பிறகு திரு ஸ்டாலினுடைய மனைவி பிறகு அருமையா சொல்றோம் நம்மை விட மக்கள் தெளிவா இருக்கிறாங்க நான்கு அதிகார மையங்கள் தமிழகத்தை ஆட்டி ஆட்டிப்படைத்துக் கொண்டிருக்கின்றது வீட்டு மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நான்கு அதிகார மையங்களும் இன்னைக்கு மக்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது தான் இல்ல லஞ்ச லாவணியும் இன்றைக்கு தாண்டம் ஆடை கொண்டிருக்கின்றது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த அமைச்சராக இருந்த திரு பழனிவேல் தியாகராஜினால் ஒரு கருத்தை சொன்னார் எல்லா ஆடியோலையும் வந்தது இதுவரைக்கும் ஸ்டாலின் மறுக்கல எதிர்ப்பு தெரிவிக்கல அப்பொழுது அவர் அந்த ஆடியோவில் வெளியிட்ட கருத்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திரு சபரீஷன் அவர்களும் சுமார் முப்பதாயிரம் கோடியை கையில வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருக்கிறார் என்று செய்தி வலைதளத்திலே வந்தது ஆக கொள்ளையடிப்பதுதான் அவருடைய குறிக்கோள் ஒரு நிதியமைச்சர் அமைச்சர் திமுக அமைச்சராக இடம் ஒரு அமைச்சர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது உண்மைதானே எதிர்கட்சி சொன்னா வேண்டும் என்ற திட்டமிட்டு சொல்லுகிறாய் என்று சொல்லலாம் ஆனால் திமுக அமைச்சராக சொல்லுகின்ற பொழுது உண்மை பொருள் முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி வைத்துக் கொண்டு தான் வருகின்ற தேர்தலிலே வாக்கு பல ஆயிரத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றுக் கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் விழிப்புணர்வு உள்ள மக்கள் அறிவு கூர்மை உள்ள மக்கள் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று தீர்மானிக்க கூடிய சக்தி படித்த மக்கள் கொள்ளையடிக்கின்ற கட்சி ஆட்சியில் இருக்க வேண்டுமா அது மட்டும் மட்டுமல்ல குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்று சொன்னா ஒரு கட்சியுடைய அமைச்சர் இருப்பாங்க அவருடைய மகன் எம்எல்ஏ எம்பி அது அடுத்த ஆண்டு அவர் குடும்பத்தில் யார் வேணாலும் என்பது அந்த கட்சிக்கு தலைமை தான் வாரி அரசியல் திரு கருணாநிதி இருந்தார் அதுக்கு பிறகு ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்த முயற்சி செய்கின்றார் அவருக்கு பிறகு இன்ப நிதி வருவதற்கும் இன்றைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுக்கிறாங்க திரு கருணாநிதி குடும்பம் என்ன அரச பரம்பரை குடும்பமா இவரு ஆட்சிக்கு வர வேண்டுமா இவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டுமா இங்க இருக்கின்ற யாரோ ஒருத்தர் ஆனா என்ன மக்களை பாதுகாக்க முடியாதா வரக்கூடாதா இது ஜனநாயக நாடு மேடையில் இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் வரலாம் இங்க இருக்கின்றவர்கள் யார் வேணாலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு தகுதி இருக்குது ஆனா திமுகவில் மட்டும்தான் கருணாநிதி குடும்பத்தை தவிர எவரும் வர முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஜனநாயக நிதி உள்ள கட்சி ஒரு சாதாரண தொண்டன் கூட இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக வர முடியும் சாதாரண தொண்டன் கூட எம்எல்ஏ ஆக முடியும் எம்பி ஆக முடியும் அமைச்சராக முடியும் முதலமைச்சரே ஆக முடியும் அண்ணா திமுகவில் மட்டும்தான் வேற எந்த கட்சியிலும் ஆக முடியாது அப்படி பொன்மணி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் நம்மை வளர்த்து ஆளாக்கியிருக்கின்றார்கள் அப்படி உயிரோட்டம் உள்ள கட்சி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் ஆசைக்கவோ ஆட்டவோ முடியாது எப்படி காற்றை தடை போட முடியாதோ அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது அது மட்டுமல்ல ஏழு ஸ்டாலின் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலே சட்டமன்ற உறுப்பினராக்கினார் பிறகு அமைச்சர் ஆக்கினார் இப்பொழுது துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கின்றார் அந்த கட்சியில் உழைத்தவர்கள் யாரும் இல்லையா எத்தனை பேர் மூத்த தலைவர் இருக்கின்றார்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார் எமர்ஜென்சியில் மிசா சட்டத்திலே நான் சிறையிலே இருந்தேன் என்று சொல்லுவார் அதேபோல் அவரை விட மூத்த அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உழைத்தவர்கள் பல முறை சிறை சென்றவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய அளவிற்கு உழைப்பு கொடுத்தவர்கள் அந்த மூத்த தலைவர் இருக்கின்ற வரிசையிலே திரு உதயநிதி ஸ்டாலினன் திரு கருணாநிதிய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே தகுதி தான் இருக்குது வேற என்ன தகுதி இருக்குது என்றைக்காவது சிறைக்கு போனது உண்டா மக்களுக்காக போராட்டம் நடத்தது உண்டா எதுவுமே கிடையாது அதே திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்த என்ற ஒரே காரணத்திற்காக துணை அமைச்சராக்கி இருக்கார்கள் அந்த கட்சியிலே மற்றவர்களுக்கு இடம் கிடையாது திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் அந்த கட்சிக்கு தலைவராக முடியும் அந்த கட்சி வெற்றி பெற்றா வெற்றி பெற முடியாது வெற்றி பெற்றாலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் தான் எப்படின்னா டெல்லியிலையும் அதே மாதிரிதான் திரு கருணாநதி குடும்பத்தைச் சேர்ந்தவன் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றால் அங்க மத்திய அமைச்சராக வர முடியும் திரு கருணாநிட மகன் திரு அழகிரி அங்கே அமைச்சராக்கப்பட்டார் திரு தயானந்தி மாற அங்கே அமைச்சராக்கப்பட்டார் எப்போது திருமதி கனிமொழி நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கின்றார் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் கூட அவரையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு திராவிட திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திரு கனிமொழி தான் அங்கேயும் அந்த பொறுப்பை கொடுத்து ஒப்படைத்திருக்கின்றார் குடும்ப கட்சி என்று நிறுவனமாகிவிட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடை கோற்றுகின்ற மக்களுக்கு என்ன திட்டங்கள் வேணுமோ அதை நிறைவேற்றுகின்ற கட்சி ஆட்சி அண்ணா திமுக அதனால தான் திமுகவை எவராலையும் எதுவும் செய்ய முடியல என்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவோ அவதாரத்தை எடுத்து பார்த்தார் நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது இன்று வரை எவ்வளவு சூழ்ச்சி செய்து பார்த்தார் அத்தனை சூழ்ச்சியும் இங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தொண்டர் பொதுமக்களோடு சுக்கு நூறாக்கி தூள் தூளாக்கி அண்ணா திமுக பலம் உருந்திய கட்சி என்று நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் எத்தனை எட்டப்பகல் துரோகிகள் இந்த இயக்கத்திலே நம்ம வீழ்த்த நம்மோடு இருந்து நம்மை வீழ்த்த முற்பட்டார்கள் அத்தனை பேரையும் நாம் வீழ்த்தி அண்ணா திமுக தலை நிமிர்ந்து நிற்கின்றது நிக்கின்றது அவர்கள் ஆட்சியிலே எவ்வளவு கொடுமைகள் எழுந்துள்ளது என்பதை பார்க்க வேண்டும் என்றைக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லை அப்படிப்பட்ட அவல ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் ஆனால் ஸ்டாலின் சொல்கிறார் இந்தியாவிலேயே தமிழகம்தான் சிறந்த மாநிலம் சிறந்த நிர்வாக திறமை உள்ள மாநிலம் என்று சொல்கிறார் திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய ஆட்சியில் திமுக ஆட்சியில் சிறந்த ஆட்சி கொடுத்தோம் உங்களுடைய ஆட்சியில் இந்த ஒரு நான்கு ஐந்து நாளுக்கு முன்பு கோவையிலே நடந்த ஒரு மிக மோசமான கொடுமையான நிகழ்வு ஒரு கல்லூரி மாணவியும் ஒரு ஆண் நண்பரும் ஒரு காரிலே பேசிக்கொண்டிருந்த பொழுது போதை ஆசாமிகள் அந்த ஆண் நண்பரை அடித்து கீழே தள்ளிவிட்டு காரிலே இருந்த அந்த மாணவியை கடத்தி சென்று ஒரு புதருக்குள் மாறி மாறி வன்கொடுமை செய்த பாலியல் வன்கொடுமை செய்த செய்தி ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வந்தது இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இன்றைக்கு திமுக இருக்கின்ற திரு ஆர் பாரதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார் மாலை மலரிலே பார்த்தேன் மாலை முரசல் படித்தலை பார்த்தேன் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு தவறான செய்தியை பரப்பி வருகிறார் என்று குறிப்பிடுகிறார் அது மட்டுமில்ல அயோக்கி தனமான வார்த்தையை பேசுகிறான்னு சொல்றார் திரு ஆர் எஸ் பாதி அவர்களே உங்களுக்கு வயது முடிந்து விட்டது புத்தி சரியாக இல்லை என்றுதான் கருதுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எத்தனை பாழி வன்கொடுமைகள் நடைபெற்றது என்ற செய்தியை உங்களுடைய அமைச்சரே தூத்துக்குடியிலே பேசியிருக்கின்றார் கொஞ்சம் நஞ்சமல்ல அவ்வளவு வன்கொடுமைகள் நடந்திருக்கின்றன இதை புள்ளிவரத்தோடு நாங்கள் குறிப்பிடுகிறோம் அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானவர்களுக்கு போக்சோ சட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நூத்தி நாலு கோடி நிவாரணம் வழங்கப்பட்டதாக பெருமையாக சொல்கின்றார் அமைச்சர் அவர்களே பாலியல் வன்கொடுமை போக்சோ சட்டம் வராத அளவிற்கு தடுத்து நிறுத்தினால் பெருமை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கொடுப்பதால் அது நன்மையாகிவிடாது ஒரு பாதிப்புக்கு இல்லாமல் மக்களை பாதுகாக்க வேண்டும் பெண்களை பாதுகாக்க வேண்டும் சிறுமைகளை பாதுகாக்க வேண்டும் அதுதான் அதிமுக ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது சமூகத்துறை அமைச்சரவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பாழ் வெண்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார் அதற்கு நூற்றி நாலு கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார் ஒரு ஆட்சி பொறுப்பேற்று நாலரை ஆண்டு காலத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிறுமிகள் பால் நொன்கொடுமைக்கு ஆளாகப்பட்டுகின்றால் ஒரு ஆட்சி அது ஒரு கேடுகட்ட ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு ஆட்சி சிறுமிகளுக்கு பாதுகாப்புள்ள ஒரு ஆட்சி அப்படி ஒரு மோசமான நிகழ்வு இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதை நாம் எண்ணி வேதனைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றோம் இன்றைக்கு தமிழகத்தில் போதைப்பொருள் பொருள் விற்பனை நடக்குது உங்களுக்கு எல்லாத்திற்கு நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை இல்லாத இடமே இல்லை கஞ்சா இல்லாத இடமே இல்லை எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிபறிவு பாலி வன்கொடுமை நடப்பது என்று சொன்னால் அதற்கு இந்த கஞ்சா போதை தான் நடக்குது இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் பல முறை சட்டமன்றத்திலே பிரதான எதிர்க்கச் சென்ற முறையிலே நான் குரல் கொடுத்தேன் ஆனால் இன்றைய முதலமைச்சர் அதுக்கெல்லாம் கவனம் செலுத்தவில்லை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அன்றாட செய்திகள் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வருகின்ற செய்தி இத்தனை கிலோ இத்தனை டன் கஞ்சா கைப்பற்றப்பட்டது என்ற செய்தி தான் வந்து கொண்டு இருக்கின்றது இன்றைக்கு தமிழகத்திலே போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக சிலை உருவாக்கப்பட்டு விட்டது உருவாகிவிட்டது இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இந்த போதைப் பொருள் ஆசாமியெல்லாம் இவ்வளவு கொடூர நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன அதை தடுப்பதற்கு திராணியற்ற முதலமைச்சர் காவல்துறையை வைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும் ஒரு பிரதான எதிர்கட்சி சொல்லிக்கின்ற பொழுது அந்த கருத்தை உள்வாங்கி இதை எப்படி தடுத்து நிறுத்துவது அதற்கு என்ன உண்ணான நடவடிக்கை எடுக்குது என்று ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த ஒரு சிறந்த முதலமைச்சர் அவரே பொம்மை முதலமைச்சர் அது மட்டும் ஒரு டிஜிபி இருந்தார் அந்த கஞ்சாவை ஒழிப்பேன் என்று டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ரிட்டையர் ஆகி போயிட்டார் அந்த டிஜிபி கஞ்சா தமிழகத்திலே அறவாக அறவே ஒழிக்கப்படும் என்று பத்திரிக்கில செய்தி டூ பாயிண்ட் என்று தினந்தோறும் செய்தி வெளியிட்டு அவர் பணி ஓய்வு பெற்றதுதான் சிந்தித்து பார்க்க வேண்டும் இன்றைக்கு தமிழகத்தில் பொறுப்பு டிஜிபி இருக்கிறாங்க நிரந்தர டிஜிபி இருந்தாவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருச்சு இருக்குது இன்றைக்கு ஒரு டிஜிபி ஓய்வு பெறுவது என்று சொன்னால் ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாகவே தமிழ்நாடு அரசு அந்த டிஜிபி யாரெல்லாம் தகுதியாக அந்த பட்டியலை தயாரித்து மத்தியில் இருக்கின்ற யூபிஎஸ்சி அதாவது மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும் அனுப்பவே இல்லை சட்டத்தை மதிக்கிறது கிடையாது தனக்கு வேண்டியப்பட்டவர்கள் டிஜிபி ஆக வேண்டும் அதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு திரு ஸ்டாலின் மாடல் அரசு இந்த டிஜிபி ஓய்வு வருகின்ற பொழுது மூன்று மாதத்துக்கு முன்பாக மத்தியில் இருக்கின்ற பட்டியல பிறகு நீதிமன்றம் வரை சென்ற பிறகு ஒரு பட்டியல அனுப்புறாங்க அந்த பட்டியல அப்பொழுதும் காலதமாவது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வருது உச்ச நீதிமன்றம் உடனடியாக தமிழ்நாடு அரசு நிரந்தர டிஜிபி நியமிக்க வேண்டும் என்று தீர்ப்பளிக்கிறது அந்த தீர்ப்பின் அடிப்படையில் செயல்படுறாங்க மத்திய தேர்வு பணியாளர் தேர்வாணையம் மூன்று பேர் கொண்ட ஒரு பட்டியல மாநில அரசுக்கு அனுப்புறாங்க அதை அனுப்பி கிடப்பில் போட்டாங்க மீண்டும் ஒரு பொதுநல வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் போடுறாங்க இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் மூன்று வாரத்தில் பதில் கொடுக்க வேண்டும் சொல்றாங்க ஒரு அரசாங்கம் ஒரு டிஜிபி கூட நியமிக்க முடியவில்லை என்று சொன்னால் இது அரசாங்கமா கேவலமான அரசாங்கம் தனக்கு யார் வேண்டிப்பட்டவர்கள் என்பதை வர வேண்டும் வேண்டிப்பட்டவர்கள் வர வேண்டும் என்பதற்காக ஒரு தகுதியான மூத்த டிஜிபிளை நியமிக்க இந்த அரசு தயங்கிறது வெக்க கேடானது ஒரு அரசாங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கின்ற அதிகாரிகள் முறையாக தேர்வு செஞ்சு நியமிக்கப்பட வேண்டும் ஒரு டிஜிபி என்பது சாதாரண விஷயம் இல்லை சட்டத்தை அப்படிப்பட்ட உயர்ந்த பதவிக்கு குறித்த நேரத்தில் அந்த பணி நிரப்பப்பட வேண்டும் ஆனால் இதுவரை நிரப்பவில்லை உச்ச நீதிமன்றம் வரை போய் உச்ச நீதிமன்றம் ஆணை பிறப்பிக்கின்றது இதுவரை நியமிக்க அரசாங்கம் இந்த அரசாங்கம் ஸ்டாலின் அவர்களே ஒரு திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் உங்கள் பசியான எங்கள் ஜாமன் ஜாமன்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்